சார், என்னைக்காச்சும் ராதாரவி சார் வந்து பிரஸ் மீட்லயோ இல்லைன்னா சோஷியல் மீடியாலயோ பொண்ணுங்களை பத்தி ஒழுங்கா பேசிருக்காரா சார்? இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல சார்.
நடிகர் ராதாரவி ஒரு ஈனப்பிறவி, எச்ச பொண்ணுங்கனால ரொம்ப கொச்சையாகவும் பச்சையாகவும் பேசுகிறதே அவருக்கு பழக்கமாக போச்சு. அவரை மாதிரி ஒரு ஈனப்பிறவியை நான் பார்த்தே இல்லை அப்படின்னு பொங்கி எழுந்துட்டாங்க ஆர்டிஸ்ட் சங்கீதா. இதோ அவங்க என்ன பேசியிருக்காங்க ராதாரவியை பற்றி அப்படின்னு இந்த வீடியோவில் வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சார், என்னைக்காச்சும் ராதாரவி சார் வந்து பிரஸ் மீட்லயோ இல்லைன்னா சோஷியல் மீடியாலயோ பொண்ணுங்களை பத்தி ஒழுங்கா பேசிருக்காரா சார்? இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல சார். எல்லாரையும் அசிங்கமா, கொச்சையா, இழிவா, பச்சையா தான் சார் பேசிட்டு இருப்பாரு. அவருக்கு அது மட்டும் தான் அவருக்கு பேச தெரியும், வேற ஏதோ அவருக்கு பேச தெரியாது. ஆக்ட்ரஸ் நயன்தாராவா அசிங்கமா பேசிருக்காரு. சசிகலா மேடம் ஏடிஎம்கேல எவ்வளவு பவர்ல இருக்காங்க, அவங்களும் அசிங்கமா பேசிருக்காரு. ஆக்ட்ரஸ் தமன்னாவா அசிங்கமா பேசிருக்காரு. பிஜேபி கட்சியில இருந்துட்டே அந்த கட்சியில இருக்கிற குஷ்பு மேடமே அவர் அசிங்கமா பேசிருக்காரு. இப்படி பேசக்கூடிய ஒரு நபர் வந்து அவருக்கு என்ன சார் பயம் இருக்குது? ஏ அதுவா, இன்னொரு இன்சிடென்ட் சொல்றேன் சார். டப்பிங் யூனியன் மீட்டிங் நடக்குது சார், ஜெனரல் பாடி மீட்டிங். ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடி என்ன தெரியுமா பண்ணாரு? சுமதின்றவங்க வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் சார். ஸ்டேஜ்ல நின்னு சொல்றாரு, அஹ் சுமதியா அதான் தம் தோண்டு இருக்கும், அது அது வந்து நான் வந்து அதை வந்து கைப்பற்றி இழுத்தனாமா, என் பொண்டாட்டி வந்து எனக்கு காரி துப்பரா, ச்சே கைப்பற்றி இருக்கிறதுக்கு உனக்கு வேற பொண்ணு கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஒரு அறுநூறு எழுநூறு பேர் இருக்காங்க சார் அந்த மீட்டிங்ல. ஓப்பன் இதுல வந்து அவர் அப்படி சொல்றாரு சார். அந்த சுமதின்றவங்க வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. ஏன் டெர்மினேட் பண்ணாங்கன்னா, அவங்க வந்து ஜெனரல் பாடி மீட்டிங், அதாவது ராதாரவியோட கேஸ்லயும் என்னோட ஷாஜி கேஸ்லயும் வந்து அவங்க விட்னஸா இருக்காங்க. சோ அந்த ஒரே காரணத்துக்காக அவங்களும் டெர்மினேட் பண்ணிட்டாங்க.